வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழக பாஜகவினர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில மீடியாக்களுடைய பேரை குறிப்பிட்டு இவங்களை பேன் பண்ணணும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்துறாங்க. அதில் ஒரு மீடியாவுடைய பேர் புதிய தலைமுறை. இது மாதிரியான சேனல்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராகவும் மாநில அரசாங்கத்திற்கு ஆதரவாகவும் செய்திகளை வெளியிட்டு மக்கள் மத்தியில் ஒரு பிம்பத்தை கட்டமைக்க வந்து பார்க்குறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்னாலே எதிரானது, ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படிங்கிறது சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்க பார்க்குறாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடியின் வெளிநாட்டு பயண செலவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸை வந்து வெளியிட்டிருக்காங்க புதிய தலைமுறை. லாஸ்ட் 4 வருடங்களில் 2021லிருந்து 2024 வரைக்கும் பிரதமர் மோடியுடைய வெளிநாட்டு பயணத்திற்கு 295 கோடி ரூபாய் செலவாயிருக்கு. இந்த நடப்பாண்டில் 5 நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டதில் 67 கோடி ரூபாய் செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறை ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இதை பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும், இவ்வளோ கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்களா, இவ்வளோ கோடி ரூபாய் செலவு பண்ணி சும்மா ஊர் சுத்த தான் மோடி போறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான தோற்றம் மக்கள் மத்தியில் ஏற்படும். இதுதான் அவங்களுடைய நோக்கம். ஆனால் இது மாதிரி வெளிநாடுகளுக்கு மோடி பயணம் மேற்கொள்வதன் வாயிலாக எவ்வளவு பெனிஃபிட்ஸ் நம்ம நாட்டுக்கு வருது அப்படிங்கிறத இவங்க டீட்டெயிலாக சொல்லவே மாட்டாங்க. லாஸ்ட் 4 வருஷத்துல 295 கோடி ரூபாய் செலவாயிருக்கு அப்படின்னு சொல்ல தெரிஞ்ச இவங்களுக்கு மோடியுடைய வெளிநாட்டு பயணம் காரணமாக எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத சொன்னாங்களா? சொல்லியிருக்க மாட்டாங்க. சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்கள் பிரிட்டன் போயிருந்தார். பிரிட்டனுடைய பிரதமருக்கும் நம்ம இந்திய பிரதமருக்கும் நிறைய ஒப்பந்தங்கள் வந்து சைன் ஆனிச்சு இந்தியா பிரிட்டன் இடையே. அதுல மிக முக்கியமான ஒப்பந்தம் என்ன அப்படின்னா FTA அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் வந்து சைன் ஆனிச்சு. இதன் மூலமாக இந்தியாவின் ஜவுளி, காலணிகள், நகைகள், கடல்சார் உணவுகளுக்கு பிரிட்டனில் நல்ல சந்தை வாய்ப்பு கிடைக்குமா. ஜவுளிக்கு 12% இறக்குமதி வரியும் ரசாயன பொருட்களுக்கு 8% இறக்குமதி வரியும் ரத்து செய்யப்படும். இந்திய ஜவுளிகளுக்கு பிரிட்டனில் விதிக்கப்படக்கூடிய 12% இறக்குமதி வரி ரத்து செய்யப்படுமா. அதே மாதிரி ரசாயன பொருட்களுக்கு இந்தியா எக்ஸ்போர்ட் பண்றாங்களே பிரிட்டனுக்கு, அதுக்கு பிரிட்டன் அரசாங்கம் விதிக்கக்கூடிய 8% இறக்குமதி வரி ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் திருப்பூர் மிகவும் பயன்பெறும். நம்ம தமிழகத்தில் திருப்பூர்ல தானே நிறைய ஜவுளிகள் வந்து தயாரிக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. திருப்பூர் மிகவும் பயன்பெறுமா. இரு தரப்பு வர்த்தகம் 2,83,000 கோடி ரூபாய் அதிகரிக்க வாய்ப்பு. இந்த FTA வந்து சைன் ஆனதுனால பிரிட்டன் இந்தியாவுக்கு வர்த்தகம் எவ்வளவு தெரியுமா அதிகரிக்க வாய்ப்பு? 2,83,000 கோடி. அப்ப இப்ப சொல்லுங்க, மோடி வெளிநாட்டுக்கு பயணம் செய்யறதுனால 295 கோடி ரூபாய் செலவாயிருக்கு அப்படின்னு மட்டும்தானே நியூஸ் போட்டாங்க. 2,83,000 கோடி ரூபாய் அளவுக்கு வர்த்தகம் அதிகரிக்க வாய்ப்பு அப்படிங்கிறத பத்தி மூச்சே விட்டுருக்க மாட்டாங்க. இதுதான் தமிழக மீடியாக்களுடைய லட்சணம்.
ஆல்வேஸ் சென்டர் கவர்மெண்ட்டுக்கு எதிராகவும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாகவும் தான் தமிழக மீடியாக்களுடைய நிலைப்பாடு இருக்கு. அதனால சென்டர் கவர்மெண்ட்டு இந்த மீடியாக்கள் மீதெல்லாம் ஆக்ஷன் எடுக்கணும், பேன் பண்ணணும் அப்படின்னு தமிழக பாஜகவினர் வலியுறுத்துறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாராளுமன்றத்தில் நடந்த சம்பவம் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். சில ராஜ்யசபா எம்பிக்கள் பதவி ஏற்றுக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு கமலஹாசன் அவர்கள், அடுத்து கவிஞர் சல்மா. கவிஞர் சல்மா அப்படிங்கிற பேரில் தான் பஞ்சாயத்து. ஏன்னா சோசியல் மீடியாவில் அவங்களுடைய பேரெல்லாம் கவிஞர் சல்மா அப்படின்னு தான் அவங்க குறிப்பிடுறாங்க. ஆனால் பதவி ஏற்கும்போது ராஜாத்தி எனும் நான் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அப்போ உங்கள் பெயர் சல்மாவா ராஜாத்தியா? ராஜாத்தி அப்படின்னு இருந்துச்சுன்னா எதுக்காக இவ்வளவு நாட்களாக கவிஞர் சல்மா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பயன்படுத்துனீங்க, விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கமெண்ட் செக்ஷன்ல சில பாஜகவினர் கேள்விகள் எழுப்புறாங்க. கமலஹாசன் எம்பியாக பதவியேற்ற பிறகு நாட்டை மீட்க வேண்டும் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவினர் என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, முதல்ல திமுக கிட்ட இருந்து உங்க கட்சியை மீட்டு கொண்டு வாங்க, ஏன்னா திமுகவை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் நீங்க கட்சியை ஆரம்பிச்சீங்க. டார்ச் லைட்டை எடுத்து டிவி பெட்டியை வந்து உடைச்சது, கலைஞர் கருணாநிதி அவர்களை அவமானப்படுத்தணும் அப்படின்னா நான் ஸ்டாலின் சொன்னாலே போதுமே அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினாரு கடந்த காலத்தில் கமலஹாசன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எம்பி பதவிக்காக கட்சியை அப்படியே திமுக கிட்ட அடமானம் வச்சிருக்கீங்களே, முதல்ல அதை மீட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவினர் பதிவு போட இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. கமலஹாசன் அவர்கள் எம்பியாக பதவியேற்ற பிறகு மக்கள் நீதி மய்யம் கட்சியை சேர்ந்தவர்கள் சில பேர், 1-2 பேர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. இன்று எம்பி நாளை பிஎம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. இதை ஒட்டும் போது அவங்களுக்கே கெக்க புக்கான்னு சிரிப்பு வந்திருக்கும் அப்படின்னும் கமெண்ட் செக்ஷன்ல இன்னும் சில பேர் கலாய்க்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை கடும் கோபம் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். அண்ணாமலை சோசியல் மீடியால ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி திமுக கவர்மெண்ட்டுக்கு கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. சென்னையில் போதை கும்பல் தாக்கியதில் எஸ்எஸ்ஐ ராஜாராமன் அப்படிங்கிற எஸ்எஸ்ஐ இறந்து போயிருக்காரு. இங்கே யாருக்கும் தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கு. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கு காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் வந்து நிலவிக்கிருக்கு. கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள், போதைப் பொருள் விற்பவர்கள், கிட்னி திருடுபவர்கள் இவங்கெல்லாம் பாதுகாப்பாக நடமாடுறாங்க. ஆனால் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள், காவல்துறையினர் இவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவுது தமிழகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காரு. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.